ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவில் மலை மேலே நட்சத்திர விடுதி கட்டுவதற்கு ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வராக இருந்தபோது அனுமதி வழங்கியதாக கூறப்படுகிறது. தற்பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக உள்ளார். இந்நிலையில் முந்தைய ஆட்சியின்போது நட்சத்திர விடுதி கட்டுவதற்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்யக்கோரி மதுரையில் Royal People's Front, Madurai Nayakkar வம்சம், பெத்தானியாபுரம் நாயுடு சங்கம், இந்து பிரபஞ்ச சபா உள்ளிட்ட நாயுடு அமைப்புகளின் நிர்வாகிகள் ஜே பி நாயுடு, வழக்கறிஞர் நாகராஜன், எவர்கிரீன் பாலமுருகன் நாயுடு, மன்னர் கல்லூரி Rengarajan, Rajagopal Naidu, Neethirajan, S R P Bhaskaran, Ramesh, Sriman Saravanan, Radhakrishnan உள்ளிட்ட நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தின் திருப்பதி திருமலையில் மலையின் மேல் ஒரு ஐந்து நட்சத்திர விடுதிக்கு முந்தைய ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களின் அரசு அனுமதி கொடுத்துள்ளதாக எங்களுக்கு தெரிய வந்துள்ளது. அந்த திருமலை என்பது இந்துக்களின், குறிப்பாக வைணவத்திற்குரிய உலகளாவிய புகழ்பெற்ற தலம். அந்த தலத்தில் ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு அனுமதி கொடுத்ததை ஆர்பிஎஃப் அமைப்பு மற்றும் மதுரை நாயக்கர் வம்சம் பெத்தனியாபுரம் நாயுடு சங்கம் சார்பாக நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து மிக வன்மையாக கண்டிக்கிறோம். கடந்த ஜெகன்மோகன் நாயுடு அவர்களின் அரசு செய்த அந்த அனுமதியை, கொடுத்த அனுமதியை தற்போது மிக சிறப்பாக ஆந்திர பிரதேசத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் துணை முதல்வர் திரு பவன் கல்யாண் நாயுடு அவர்களும் இந்த அனுமதியை ரத்து செய்து பல கோடி இந்துக்கள் வைணவ பக்தர்களினுடைய இந்த கோரிக்கையை நீங்கள் நிச்சயமாக அந்த அனுமதியை ரத்து செய்து அத்தனை பக்தர்களினுடைய இந்த கோரிக்கையை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாட்டில் மதுரை நாயக்கர் வம்சம், பெத்தனியாபுரம் நாயுடு சங்கம் மற்றும் ஆர்பிஎஃப் ராயல் பீப்புள்ஸ் ஃப்ரண்ட் சார்பாக இந்த கோரிக்கையை முன்னிறுத்துகிறோம். இந்த கோரிக்கை மிக விரைவில் நீங்கள் நிறைவேற்றி தருவீர்கள் என்று நம்புகிறோம். நிறைவேற்றாத பட்சத்தில் தமிழ்நாட்டில் முழுவதும் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை ஏறெடுப்போம் என்று தமிழகத்தில் வாழக்கூடிய நாயுடு நாயக்கர் மற்றும் இந்து வைணவ பெருமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மதுரை நாயக்கர் வம்சம் மாநில பொருளாளர், R P F Royal People's Front of India மாநில துணைத் தலைவர் எஸ் ரெங்கராஜ்.
திரும்ப திருப்பதி கோயில்ன்றது வந்து ரொம்ப பாரம்பரியம் மிக்க ஒரு கோயில், இந்துக்களுடைய புனித தலம் அது. ஏன்னா அந்த புனிதத்துக்கு ஒரு இடைஞ்சல் பண்ணுற மாதிரி ஒரு சந்திர இவர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அவர் ஆட்சி காலத்தில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்கள் ஆர்பிஎஃப் சார்பாக வந்து நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய சந்திரபாபு நைனா, பவன் கல்யாண் நைனா இதை வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அந்த அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்யணும். எல்லா இந்து இந்துக்களுக்கும் இது வந்து ஒரு இதாக இருக்கணும். நம்ம வந்து ஒரு தெளிவாக ஒரு இதுக்கு வந்துக்கணும். அதாவது இது ஒரு ஆன்மீக தலம். இந்த ஆன்மீக தலத்தை வந்து வியாபார தலமாக மாற்றக்கூடாது. ஹோட்டல்லாம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா five star hotel, seven star ஹோட்டல்னா மது மாது எல்லாமே நடக்க தானே செய்யும். அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கறது வந்து அதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது. அதனால் இதை நாங்கள் வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து ஆர்பிஎஃப் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எந்தெந்த அமைப்புல இருந்து இந்த கோரிக்கை விடுக்கிறீங்க?
இப்போ மதுரை நாயக்கர் வம்சம், பெத்தானியபுரம் நாயுடு சங்கம், R P F Royal Peoples of Front, South India பூரா இருக்குது. இந்த நாலஞ்சு அமைப்பு சார்பாக நாங்கள் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கணும்.
திருமலை தேவஸ்தானத்தின் மலை மீது நட்சத்திர விடுதி கட்டுவதற்காக ஆந்திராவில் ஏற்கனவே இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி அரசு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செய்திருக்கிறார்கள். நட்சத்திர ஓட்டல் நடத்துவதற்கான அனுமதியை தனியாருக்கு வழங்கி இருக்கிறார்கள். சனாதன தர்மத்தின்படி நாங்கள் இந்த திருமதி தே திருப்பதி தேவஸ்தான மலையவே நாங்கள் கடவுளாக கும்பிட்டு கொண்டிருக்கும் போது அதில் நட்சத்திர விடுதி நடத்துவதற்கு முந்தைய ஜெகன்மோகன் ரெட்டி அரசு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அதற்கான அனுமதியை வழங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட அனுமதியின் காரணமாக சனாதனிகளாக நாங்கள் எங்களுடைய மனம் மிகப்பெரிய வேதனை அடைவதன் காரணமாக தற்போது இருக்கிற ஆந்திர அரசின் முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் திரு துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களும் இணைந்து இப்படிப்பட்ட மிகப்பெரிய இந்து மக்களின் மனதை புண்படுத்தக்கூடிய செயல் திரு திருப்பதி தேவஸ்தானத்தில் நடைபெறக்கூடாது என்பதற்காகவே இங்கு இருக்கிற இந்து அமைப்புகளும் நாயுடு சங்கங்களும் இணைந்து மிகப்பெரிய கோரிக்கையை தங்களுக்கு வைத்திருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டுள்ள போராட்டங்களில் அனைத்து சங்கங்களும் கலந்து கொண்டுள்ளன. எங்களது கோரிக்கைகளை ஆந்திரா அரசு ஏற்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இதை விடுவிக்கிறோம். முடியாத பட்சத்தில் இது ஒரு அறப்போராட்டம் நடத்துவோம் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்தணருக்கும் நமஸ்காரம் அண்டி நமது திருப்பதி திருமலை மீது நட்சத்திர ஓட்டலை அனுமதித்த ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை கண்டித்து தற்போது சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஆந்திராவின் உயர்திரு முதல்வர் சந்திரபாபு நாயுடு நைனா அவர்களும் மற்றும் துணை முதல்வர் பவன் கல்யாண் நைனா அவர்களும் அவர்கள் இந்த தனியார் விடுதிக்கான அனுமதியை ரத்து செய்ய மதுரை நாயக்கர் வம்சம் சார்பாகவும் மற்றும் பெத்தானிபுர நாயுடு வம்சம் சார்பாகவும் ஆர்பிஎம் சார்பாகவும் தாழ்மையான கோரிக்கையை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.